வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra Jivo 245 mini tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணியிருந்தால் தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக யூடியூப்பில் வரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வண்டி விற்றதுக்கப்புறம் கால் பண்ணுறீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தோடனேயுமே கால் பண்ணினீங்கன்னா வண்டி வந்து நேரில் பார்த்து விலை பேசி எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra Jivo 245 DI டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2023 மேனுஃபேக்சரிங், 24ல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. இந்த வண்டி 2023 தயாரிப்புங்க. 2024ல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியில் இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌண்ட் எல்லாமே மிக தெளிவாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா full and full original paint, originality. எந்த இடத்துலையுமே பெயிண்ட் டச்சப்பு, ரீப்ளேஸ்மெண்ட்டு, கீறல் கீறல் எதுவும் இருக்காது. வண்டி மிக தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறோம் நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்லி ஓன் யூஸ் மட்டுமே ஓடின வண்டி. 200 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. Mahindra Jivo 245னுடைய HP கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 24 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் வந்துருங்க. இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ளே சின்ன சின்ன மரச்செடி கடிக்குள்ளே ஓட்டுறதுக்கு வண்டி அற்புதமாக இருக்கும். தேவை இருக்க விவசாய நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டாக 3,95,000 ரூபா கேட்குறாருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,95,000 ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாரு. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். ரொம்ப வித்தியாசமாக கேட்குறவங்க காலே பண்ண வேணாங்க. ஒரு 5000 10,000 என்ன பண்ண கேட்குறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம்லாம் கம்மியாக கேட்குறீங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.